அனைவருக்கும் வணக்கம். இன்று ஒரு திருக்குறள். அறஞ்சொல்லும் நெஞ்சத்தா நன்மை புறஞ்சொல்லும் புலமையாற் காணப்படும். இவன் அற நினைவுடையவன் அல்லன் என்பது அவனது புறங்கூறலால் அறியப்படும். விளக்கவுரை புலவர் நன்னன். இப்புத்தகம் கொங்கு நாட்டு வரலாறு மயிலை சீனிவாஸ் சீனி வெங்கடசாமி அவர்களால் எழுதப்பட்டது. பதிப்பகம் நாம் தமிழர் பதிப்பகம். இதனுடைய விலை எழுபத்தைந்து ரூபாய். இப்பதிப்பகத்தின் முதற் பதிப்பாக டிசம்பர் ரெண்டாயிரத்தி எட்டில் வெளிவந்துள்ளது. இப்புத்தகத்தில் முன்னுரையாக ஆசிரியர் அளித்துள்ள பல்வேறு செய்திகள் செய்திகள் இந்த புத்தகத்தை முழுமையாக படித்தது போன்ற உணர்வை ஏற்படுத்துகிறது. சங்ககாலத்து தமிழகம் ஆறு உட்பிரிவுகளை கொண்டது. துளுநாடு, சேரநாடு, பாண்டிய நாடு, சோழநாடு, தொண்டை நாடு, கொங்கு நாடு. இதில் துளிநாடு துளு நாடு அரபிக்கடலுக்கும் மேற்கு தொடர்ச்சி மலைக்கும் இடையே சேர நாட்டுக்கு வர வடக்கே இருந்தது. தற்பொழுது மைசூர் என்றும் அழைக்க மைசூரில் இணைந்துள்ளது. சேர நாடு துளுநாட்டுக்கு தெற்கே அரபிக்கடலுக்கும் மேற்கு தொடர்ச்சி மலைகளுக்கும் இடையில் உள்ளது. துளுநாடு சேரநாடு தமிழ்நாட்டை விட்டு பிரிந்துவிட்டன. பாண்டிய நாடு தமிழகத்திற்கு தெற்கே வங்காளகுடா கடல், இந்துமா கடல், அரபிக்கடல் ஆகிய மூன்று கடற்கரைகளையும் கொண்டுள்ளது. சோழ நாடு பாண்டிய நாட்டுக்கு வடக்கே வங்காளகுடா கடல் ஓரமாக அமைந்துள்ளது. தொண்டை நாடு சோழ நாட்டுக்கு வடக்கே வங்காளகுடா கடலை அடுத்து அமைந்துள்ளது. வடபெண்ணை ஆறு வரை அமைந்துள்ள ஒரு நாடாகும். துளுநாடு, சேர, சோழ, தொண்டை, பாண்டிய நாடுகள் கடற்கரையோரமாக அமைந்துள்ளன. கொங்கு நாடு கடற்கரை இல்லாத உள்நாடு. பெரிய நிலப்பரப்பாக இருந்துள்ளது. இப்பொழுது மிகவும் சுருங்கிவிட்டது. இந்த கொங்கு நாட்டை சிற்றரசர்களால் ஆளப்பெற்ற ஒரு பகுதி. இந்த கொங்கு நாட்டின் மீது சேர, சோழ, பாண்டிய மன்னர்கள் போர் தொடுத்தனர். சேரர்கள் பெரும்பாலான பகுதியை தம்மோடு இணைத்து கொண்டனர். கொங்கு நாட்டை இருவர் ஆண்டனர். இளைய கால் வழியினர், அது பொறையர், இரும்பொறையர் என்று அழைக்கப்பட்டவர்களும், மூத்த கால் வழியினர் சேர நாட்டை ஆண்டவர்கள். கொங்கு நாட்டு வரலாறு எடுத்துக்கொண்டால் இது முதல் நூற்றாண்டு முதல் மூன்றாம் நூற்றாண்டு வரை, அதாவது கிபி இரநூத்து ஐம்பதில் முடிவடைகிறது. களப்பிரர் ஆட்சிக்கு தமிழ்நாடு அடங்கிய போது கொங்கு நாட்டு சரித்திரமும் முடிவடைகிறது. பொதுவாக வரலாறு எழுதுவதற்கு பயன்படக்கூடிய மூன்று அம்சங்கள் உள்ளன. ஒன்று ஆர்கியாலஜி, பழம்பொருள் அகழ்வாராய்ச்சி, எபிகிராஃபி, சாசன எழுத்துக்கள், நியூமிஸ்மேட்டிக்ஸ், அதாவது பழங்காசுகள் கொண்டு அறிவது. கொங்கு நாட்டு வரலாறு பற்றி அறிய இலக்கியச் சான்றுகள் பயன்படுகின்றன.
எட்டுத்தொகை நூலான அகநானூறு, புறநானூறு, நற்றிணை நானூறு, குறுந்தொகை நானூறு, ஐங்குறுநூறு, பதிற்றுப்பத்து, பரிபாடல், கலித்தொகை. இவற்றில் பதிற்றுப்பத்து, புறநானூறு, அகநானூறு, நற்றிணை ஆகிய நான்கு நூல்களில் கொங்கு நாட்டு பழைய சரித்திரம் பற்றி செய்திகள் உள்ளன. பதிற்றுப்பத்து மிக முக்கியமானது. சேர அரசர்கள் மேல் பாடப்பட்டது. ஒவ்வொரு அரசர் மேலும் பத்து பத்து பாடல்கள் பாடப்பட்டுள்ளன. இதில் முதலாம் பத்தும் இறுதி பத்தும் கிடைக்கவில்லை. இடையில் உள்ள எட்டு பத்துக்கள் மட்டுமே இந்த அரசர்களை பற்றி அறிந்து கொள்ள பயன்படுகிறது. இதில் முதல் ஆறு சேர அரசர்கள் பற்றியது. அடுத்த நான்கு பத்தும் கொங்கு நாட்டை ஆண்ட கொங்கு சேர அரசர்களை பற்றி கூறுகின்றது. கொங்கு நாடு சேர பேரரசுக்கு அடங்கிய பின் சேர அரசர்கள் இளைய பரம்பினர் பரம்பினர் பரம்பரையினர் கொங்கு நாடு வந்து தங்கி கருவூரை தலைநகராக கொண்டு இந்நாட்டை ஆண்டு வந்தனர். இவர்களுக்கு கொங்கு சேரர்கள் என்று பெயர். கொங்கு நாட்டை ஆண்டது பற்றியும் அதற்குரிய செய்திகள் பற்றி பதிற்றுப்பத்து ஏழு எட்டு ஒன்பது பத்து கொண்டு நாம் அறிந்து கொள்ளலாம். புறநானூறு முக்கிய இலக்கியச் சான்றாக உள்ளது. அகநானூறு அகப்பொருளை பொருளாகிய காதல் செய்திகளை கூறுகிறது. அதனுடன் இந்த கொங்கு நாட்டில் ஆண்ட சிற்றரசர்கள் பற்றியும் அதில் வருகிறது. நற்றிணை நானூறு அகப்பொருளை கூறுகிறது. சில இடங்களில் கொங்கு நாட்டு பற்றியும் கூறுகிறது. சிலப்பதிகாரம் மிக முக்கியமாக கருதுகலாம். இதிலும் சில இடங்களில் கொங்கு நாடு பற்றிய செய்திகள் வருகின்றன. இந்நூலை எழுதத் தூண்டியவர் பொள்ளாச்சி நா. மகாலிங்கம் அவர்கள் ஆவார்கள் என்றும் அவர்களுக்கு நன்றி உரைத்துள்ளார். மேலும் இதன் முதன் முதலில் வெளியிட்ட நியூ செஞ்சுரி புக் ஹவுஸ் வெளியீட்டாளருக்கு நன்றி அறிவித்துள்ளார். இப் இந்த முன்னுரைக்கு பத்து ஆறு எழுபத்தி நாலு அன்று கையொப்பமிட்டுள்ளார். இந்த புத்தகம் பதினான்கு பகுதிகளை கொண்டுள்ளது. கொங்கு நாடு, கொங்கு நாட்டு குறுநில மன்னர்கள், கொங்கு நாட்டில் சேரர் ஆட்சி, செங்கற் சோழன், கணைக்கால் இரும்பொறை காலம், வேறு கொங்கு சேரர், இரும்பொறை அரசர்களின் கால நிர்ணயம், இரும்பொறை அரசர்களின் ஆட்சி முறை, கொங்கு நாட்டு சமய நிலை, பயிர்த்தொழில், கைத்தொழில், வாணிபம், அயல்நாட்டு வாணிகம், கொங்கு நாட்டு புலவர்கள், கொங்கு நாட்டு சங்கநூல், சங்க காலத்து தமிழெழுத்து, கொங்கு நாட்டு பிராமி எழுத்து சாசனங்கள், பிப்ளியோகிராஃபி என்ற அமைப்பில் இந்த உள்ளடக்கம் அமைந்து உள்ளது. இதில் முதலில் வருவது கொங்கு நாடு. இந்த கொங்கு நாட்டை பற்றி கூறும் பொழுது ஆயிரத்தி எட்நூறு ஆண்டுகளுக்கு முன் கடைச்சங்க காலத்தில் தமிழ்நாடு ஆறு நாடுகளாக பிரிந்திருந்தது. அதில் ஒன்று கொங்கு நாடு. அந்த கொங்கு நாட்டினுடைய எல்லைகள்: தெற்கு எல்லை பாண்டிய நாடு, மேற்கு எல்லை சையகிரி மலை, கிழக்கு சோழ தொண்டை நாடு, வடக்கு மைசூரில் பாய்கின்ற காவியாறு ஸ்ரீரங்கப்பட்டினம் வரை இது இவையெல்லாம் பழம் கொங்கு எல்லைகளாக அமைந்து உள்ளது. சேர நாட்டையும் கொங்கு நாட்டையும் இணைக்கும் பாலக்காட்டு கணவாய், இன்று பாலக்காடு என்று அழைக்கிறார்கள் என்று நினைக்கின்றேன். அதன் வழியாக சேரர்கள் கொங்கு நாட்டை அடைந்து போர் புரிந்து தனதாக்கி கொண்டனர். அப்பொழுது திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தைச் சேர்ந்த கருவூர் தாலுக்காவை தலைநகராக கொண்டு ஆட்சி செய்தனர். இன்று கரூர் என்று அழைக்கப்படுகிறது. கொங்கு நாட்டின் எல்லைகள் பற்றிய ஒரு படம் இங்கே கொடுக்கப்பட்டுள்ளது. சங்ககால தமிழகம் ஆறு நாடுகள் உள்ளது. அந்த ஆறு நாடுகளுக்கு பெயர் வேறு மாதிரி இருக்கும். குணக்கடல், குடக்கடல், குமரிக்கடல் என்றும், இந்த கீழ்ப்பகுதியில் பாண்டிய நாடு, அதுக்கடுத்து சேர நாடு, துளு நாடு, அதுதான் கொங்கு நாடு என்று அழைக்கக்கூடிய ஒரு பகுதி. அதுக்கடுத்து இங்கே அமைந்துள்ளது சோழ நாடு, அதுக்கடுத்து இது தொண்டை நாடு. இது வடபெண்ணை ஆறு வரை உள்ளது என்று சொன்னேன் அல்லவா, அந்த படம் இங்கே கொடுக்கப்பட்டுள்ளது. இதில் உள்ள செய்திகளில் தற்பொழுது பாடப்பட்டுள்ள ஒரு பகுதி கொங்கு மண்டல சதகம் என்று கூறுவது. அதில் கூறப்பட்டுள்ள எல்லைகள் மதிர்கரை கீட்டிசை தெற்கு பழனி மதிகுடக்கு கதித்துள வெள்ளிமலை பெரும்பாலை கவின் வடக்கு விதித்துள்ள நான்கெல்லை சூழ வளமுற்றும் மேவி விண்ணோர் மதித்திட வாழ்வு தழைத்திடு நீள் கொங்கு மண்டலமே என்று கூறியுள்ளது. இந்த இப்போ இது பிற்காலத்து எல்லைகள் என்று அழைக்கின்றோம். பழங்காலத்தில் ஐ ஒன்பதாம் நூற்றாண்டுக்கு முன் மைசூர் நகரில் பாய்கின்ற காவிரி ஆறுக்கு அப்பால் வரை இந்த கொங்கு நாடு இருந்ததாக கருதப்படுகிறது. கொங்கு நாடு நெய்தல், அதாவது கடற்கரை இல்லாத உள்நாடு, மலைகள் அதிகம். எனவே குறிஞ்சி நிலம் அதிகமாக உள்ளது. பயிர் தொழில் நன்றாக அமைந்துள்ளது என்று கூறலாம். இங்கு காணக்கூடிய நாடுகள் உம்பர்காடு, ஓகந்தூர், கருவூர், கண்டிரம், கட்டிநாடு, காம்பூர், குதிரைமலை, நன்றாமலை. இந்த மலையிலிருந்து பல ஊர்களை காணலாம். எனவே இதற்கு நாடுகாண் நெடுவரை என்றும் பெயருண்டு. பிச்சி நாடு, வெள்ளத்தூர் கோவையிலிருந்து தெற்கு பகுதியில் தெற்கு தென்கிழக்கு பகுதியில் அமைந்துள்ளது. வையாவி நாடு, கொல்லிமலை, கொல்லிக்கூற்றம், திருச்செங்கோடு ஆகியவையெல்லாம் இதில் அடங்குகிறது. சீர்கெழு செந்திலும் செங்கோடும் வெண்குன்றம் ஏரகமும் நீங்கா இறைவன் குன்றக்குரவை அதில் கூறப்பட்டுள்ளது. படியூர் இது இங்கு மணிகள் கிடைத்துள்ளன என்று கூறுவார்கள். இதை பற்றி யவனர்கள் பல கட்டுரைகள் எழுதியுள்ளார்கள். கிபி ஆயிரத்தி எட்நூற்றி பத்தொம்போது முதல் இருபதாம் ஆண்டில் ஐரோப்பியர்கள் இங்கே வந்து சுரங்கத்தை சுரங்கம் தோண்டி அதில் ரெண்டாயிரத்தி நூற்றி தொண்ணூத்தாறு மணிகள் எடுத்தனர் என்றும், ஆனால் அந்த சு அந்த சுரங்கமானது மழையின் காரணமாக மூழ்கிவிட்டது என்றும் கூறுவர். அதுக்கடுத்து புகழையூர். புகழையூர் என்பது புன்னாடு என்றும் அழைக்கப்படுகிறது, புகழூர் என்றும் அழைக்கலாம். அடுத்தது எருமையூர், பூமி நாடு என்றும், அதுக்கடுத்து மாந்தை, தொண்டி என்று பல நாடுகள் அமைந்துள்ளன என்று காணலாம். இதில் தொண்டி நாடு என்று அழைக்கக்கூடியது, தொண்டி என்பது இரண்டு பகுதிகள் தமிழகத்தில் உள்ளது. இதில் ஒன்று இங்கு காணக்கூடிய தொண்டி என்ற பகுதி. இந்த ஒன்று கிழக்கு கடற்கரையில் பாண்டியருக்குரியதாக ஒன்று இருந்தது அன்று. அதுபோக இன்று காணக்கூடிய இந்த பகுதியில் காணக்கூடிய துறைமுகம். எனவே கொங்கு நாட்டை ஆண்ட பறையர்களுக்கு துறை துறைமுகப்பட்டினம் இல்லாததால் அவர்கள் தொண்டியை தங்களுக்கு துறைமுகப்பட்டினமாக கொண்டனர். வெண்கோட்டியானை விரல் போர்க்குட்டுவன் தென்திரை பரப்பில் தொண்டி முன்துறை அகநானூறு இருநூற்றி தொண்ணூறாம் பாடல் பன்னெண்டு முதல் பதினெட்டு வரை உள்ளது. யவனர்கள் தொண்டியை திண்டிஸ் என்றும் அழைக்கின்றனர். நான் இப் நான் இப்பொழுது கூறியுள்ள இந்த பகுதியானது முதல் பகுதியோடு முடிவடைகிறது. மற்றும் பதிமூன்று பகுதிகள் இதில் அமைந்துள்ளன. அதை நீங்கள் கற்று பயன்பெற வேண்டும் என்று கூறுகின்றேன். இது பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம். அடுத்து நாம் காணக்கூடிய புத்தகம் ராணி மங்கம்மாள். ராணி மங்கம்மாள் நா. பார்த்தசாரதி அவர்கள் எழுதியுள்ள புத்தகம். நன்றி, வணக்கம்.